Hi friends, Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் பல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அனைத்து பண்டிகைகளும் அதோட வழிபடும் முறையும் எந்த நேரத்தில் வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பற்றிலாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இது போன்று தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் உங்களுக்கு தேவைன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதன்படி இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தோம் அப்படின்னா, அக்ஷய திருதியை எந்த தேதி வருது, திருதியை திதி என்று தொடங்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே டயத்தில் தங்கம் வாங்க உகந்த நேரம் எதுவும் தவிர்க்க வேண்டிய நேரம் எதுங்கிறத பற்றியும் இந்த சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய திருதியை என்றால் வளர்க என்று பொருள். அக்ஷய திருதியை நாளில் செய்யும் செயல் மென்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட அக்ஷய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருள்கள் மென்மேலும் வளரும். அப்படிப்பட்ட பொருள்கள் தங்கம், வெள்ளி, எந்த பொருள் வாங்கினாலும் நமக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சந்த திருதியை தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா மே 3ஆம் தேதி, சித்திரை மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு அக்ஷய திருதியை வருது. நமக்கு அக்ஷய திருதியை திதி தொடங்கும் நேரம் மே 3ஆம் தேதி அதிகாலை 5:18 மணிக்கு நமக்கு தொடங்குது. அக்ஷய திருதியை திதி முடிகிற நேரம் மே 4 7:32 அதிகாலை காலையில் நமக்கு முடியுது. அப்பேற்பட்ட தங்கம் நம்ம வீட்டில் மென்மேலும் பல்கி பெருகணும் அப்படின்னா இந்த நேரத்தில் வாங்கினோம் அப்படின்னா மிக சிறந்ததாக இருக்கும். பொதுவாக தங்கம் வாங்குறதுக்கு மிக உகந்த நாள்னு பார்த்தோம்னா அக்ஷய திருதியை நாள் தான். அக்ஷய திருதியை சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது திதி நாளில் வரும், திருதியை நாளில். அதே டைத்தை மூன்றாவது எண்ணுக்குரிய அதிபதி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான். தங்கத்தை உலோகமாக கொண்டு பிரதிபலிக்கிறவர் யாருன்னு பார்த்தோம் அதே டயத்தில் குரு பகவான் தான். குருவுக்கு பொன்னன் என்று பெயரும் உண்டு. அந்த நாளில் குரு ஹோரை நேரத்தில் நம்ம தங்கம் வாங்கினோம் அப்படின்னா குருவோட ஆசையும் கிடைக்கும், நமக்கு செல்வமும் சேரும். அன்றைய தினம் குரு ஹோரையில் நம்ம தங்கம் வாங்கினோம் அப்படின்னா குரு பகவான் நமக்கு தங்கத்தை மென்மேலும் வாங்கக்கூடிய சக்தியை நமக்கு கொடுப்பார். அதன்படி பார்த்தோம் குரு ஹோரை அன்னைக்கு எப்போ வருது அப்படின்னா பிற்பகல் 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் குரு ஹோரை இருக்கு. இரவு 7 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் குரு ஹோரை இருக்கு. அக்ஷய திருதியை அன்று நமக்கு இன்னொரு சிறப்பும் சேர்ந்திருக்கு. குரு ஹோரைனாலே தங்கம் மேலும் மேலும் பல்கி பெருகும். அதே டயத்துல அந்த குருஹோரை நேரமும் குளிகை நேரமும் இணைந்து வருது. நமக்கு குருஹோரை பார்த்தீங்கன்னா 12 to 1 வருது. குளிகை நேரம் பார்த்தோம் அப்படின்னா 12 to 1:30 வருது. அதாவது குளிகை நேரத்துல செய்யற எந்த காரியம் தொடங்கினாலும் சரி, அது திரும்ப திரும்ப நம்ம செய்யக்கூடிய தருணங்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த குளிகை நேரம். அதே மாதிரி இந்த தங்கம் வாங்குற செயலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா திரும்பவும் அதே அடுத்த வருடம் நமக்குள்ள நம்ம தங்கத்தை மறுபடியும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை நமக்கு இந்த குளிகை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த நேரத்தை தவிர கௌரி பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்கள் நமக்கு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. லாபம் தரக்கூடிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா காலை 7:24 இருந்து காலை 8:57 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அடுத்து சுகம் தரக்கூடிய நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா 10:32 இருந்து 12:05 வரைக்கும் நம்ம மிகவும் சிறந்த நேரமாக இருக்கு. அமிர்த யோகம் தரக்கூடிய நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா மாலை 4:48 இருந்து 6:20 வரைக்கும் உகந்த நேரமாக இருக்கு. இந்த நேரங்களில் நம்ம சொன்ன அந்த 5 நேரங்களில் உள்ள நீங்கள் தங்கம் வாங்கினீங்க அப்படின்னா திரும்பவும் நமக்கு தங்கம் வாங்கக்கூடிய சக்தியை நமக்கு கடவுள் கொடுப்பாரு. இதை தவிர சில நேரங்களை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம் அன்னைக்கு மாலை 3:13 இருந்து 4:47 வரைக்கும் இருக்கு. ராகு காலத்துல எப்பயுமே எந்த செயலும் நல்ல செயல்களும் நம்ம செய்யக்கூடாது. யமகண்ட நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா யமகண்ட நேரமும் அதே மாதிரி நம்ம தவிர்க்க வேண்டிய நேரம். காலை 8:58 இருந்து 10:32 வரைக்கும் யமகண்டம் இருக்கும். அந்த நேரத்திலையும் நம்ம தவிர்க்கிறது மிக சிறந்தது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.